அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகளில் பாகம் 15, அன்னை வளர்ப்பினிலே என்ற தலைப்பில் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற ஒரு அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு எப்படி இஸ்லாமிய வழிமுறைப்படி குழந்தையை வளர்க்க வேண்டும், அதற்குரிய பொறுப்பாளிகள் யார் என்பதை பற்றியெல்லாம் மிக தெள்ள தெளிவாக நமக்கு மார்க்கம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அவைகளை தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கிறோம். அதற்கு முன்னால் இப்போது நாம் வாழக்கூடிய காலத்தில், சமகாலத்தில் பெற்றோர்களை நாம் கவனித்த வகையில் எனக்கு 60 வயசு ஆக போகுது. இப்படி இந்த 60 ஆண்டு காலத்தில் நான் பார்த்த வகையில் என்ன, எந்தெந்த நாட்டு மக்களை பார்த்தேனோ அத்தனை பேருக்கும் மத்தியில், not only Tamil Nadu, not only India, என்ன அரவுண்ட் the world, இப்போ உலகம் முழுவதிலும் நான் பார்த்த சில நாட்டவர்களின் என்ன பிள்ளைகளிடம் அந்த பெற்றோர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது. அது சரியில்லை. அது அந்த பெற்றோர்களுக்கும் நல்லது கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கும் நல்லது கிடையாது. பாசம் என்ற பெயரில் என்ன அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு பூரண அனுமதி வழங்கப்படுகிறது பெற்றோர்களின் மூலமாக. எப்படிப்பட்ட அநியாயமான காரியத்தை செய்தாலும், எவ்வளவு பெரிய தீமைய காரியத்தை செய்தால், குழந்தைகளை சொல்கிறேன் இல்லையா, அது அந்த நடக்க ஆரம்பித்த அந்த பருவத்தில் என்ன சிறுபுரை பிராயமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் என்ன தாய் தந்தையுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன இதில் தாயும் தகப்பனும் அலட்சியம் காட்டுவதனால் என்ன அந்த குழந்தைகளுடைய வாழ்வே இருளாகிவிடும். அதன் காரணமாக பயங்கரமான நரகத்துக்கு இந்த தாயும் தந்தையும் செல்ல வேண்டி நேரிடும் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த காணொலியை செவியேறுங்க. அதற்கு முன்னால் இந்த பெற்றோர்கள் இப்போது என்ன மனநிலையில் நினைச்சிருக்காங்கன்னு தெரியல. என்ன தம்மகிட்ட இருக்கிற அந்த குழந்தை வந்து உலக மகா சாதனை என்று நினைக்கிறார்கள் போல இருக்கு. இதில் ஒரு சாதனையும் கிடையாது. அல்லாஹ் தான் ஆடியவர்களுக்கு என்ன அளவின்றி செல்வங்களை வழங்குவது போல குழந்தை செல்வங்களையும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு அவன் விருப்பப்படி வழங்குறான். சிலருக்கு ஆண் குழந்தை, சிலருக்கு பெண் குழந்தை, என்ன சிலருக்கு ரெண்டையும் கலந்த குழந்தைகள், என்ன பலருக்கு மலட்டுத்தன்மைகள் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விடுறான். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. இதில் நமக்கு எந்த ஒரு சாதனையும் கிடையாது. அதனால் பெற்றோர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு சோதனை. குழந்தைகள் என்பது என்ன இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறந்தது. அந்த குழந்தைகளை அல்லாஹ் வழங்கிய பிறகு அதற்கு சரியான முறையில் வளர்த்து ஆளாக்கக்கூடிய அந்த ஒழுக்கங்களை கற்றுத்தராமல் ஏன்னா தான் தோன்றித்தனமாக வளர விட்டுவிட்டால் அதில் பாசம் என்ற பெயரில் அதிகமான அன்புங்கிற பெயரில் அதிகமாக அந்த விளையாட்டுகள், வீண் விளையாட்டுகள் என்ன அந்த மாதிரி இதில் ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அதிகமாக இன்றைக்கு குழந்தைங்கிற பேரில் என்ன ரொம்ப மோசமாக இருக்கிறார்கள். கண் எதிரே எந்த அநியாயம் செய்தாலும் அதை பார்த்து கொண்டு அப்படியே இருக்குது. தாய்ங்கிறவ வந்து அந்த கண் பார்வை அந்த கண் குழந்தைகள் முன்னால் இருந்து கொண்டே இருக்கணும். சத்தம் போட தேவையில்லை, அடிக்க தேவையில்லை, கண் பார்வை ஒன்று போதும், அந்த குழந்தை அப்படியே நிற்கும். ஒரு பொருளை எடுக்க போகுதா, ஒரு பக்கம் ஓட போகுதா, ஒரு அநியாயத்தை செய்ய போகுதா, ஒரு தீய பேச்சை பேச ஆரம்பிக்குதா, தாயின் பார்வை அந்த குழந்தைக்கு பட்ட உடனே அது அப்படியே அதை நிறுத்தும். அப்படி தான் எங்களையெல்லாம் எங்கள் காலத்தில் எங்கள் தாய்மார்கள் வளர்த்தாங்க. சரியா? அந்த நிலையெல்லாம் இன்றைக்கி சுத்தமாக என்ன பேருக்கு கூட இல்லை. அதனால் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை மறுமையில் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். துன்பமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துருவாங்கிறத கவனத்தில் கொண்டு என்ன குழந்தைகளை ஆசைப்படுறதெல்லாம் என்ன ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்த்தா அந்த குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான்னு சொல்லி டாய்ஸ்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கில். இது வீண் விரயம் இல்லையா? குழந்தை பார்க்குறதெல்லாம் ஆசைப்படும் தான், கேட்கத்தான் செய்யும். அதுக்காக அனைத்தையும் வாங்கி கொடுக்கணுமா? காசு இருக்குங்கிற பேரில் இருந்தால் நல்ல காரியங்களுக்கு வாங்கி வழங்குங்க, அதன் மூலம் நன்மைகளை பெறுங்க. இப்படி வீண் வரையம் செய்து சைத்தானின் தோழர்களாக ஆகாதீர்கள். அப்படியும் நம்ம பெற்றோர்கள் நிறைய பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அதிகமான தீமைகளை நோக்கி என்ன தாய் தந்தைகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிக அன்புங்கிற பேரில் என்ன அதுக்கு வந்து அதிகமான என்ன சொல்கிறது, அதிகமான செல்லத்தை கொடுத்துட்றாங்க. சரியா? அது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது நீங்கள் விளங்கி கொள்வதற்காக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அதை பற்றி நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்பதற்காகத்தான் அன்னை வளர்ப்பினிலே என்ன அப்படிங்கிற அந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். ஆக ஒரு குழந்தை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே தான் என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க காணொலிக்குள்ளே போவோம் இன்ஷா அல்லாஹ். மக்களே, பிறக்கும் போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாகவே பிறக்கின்றார்கள். அவர்கள் நேர்வழியில் செல்வதும் வழிகேட்டில் செல்வதற்கும் அடிப்படையான காரணம் அவர்களுடைய வளர்ப்பு முறைதான் என்பதை ஒவ்வொரு தாயும் தகப்பனும் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் வளர்ப்பில் முக்கிய பங்காற்றுபவர்கள் பெற்றோர்கள்தான். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள். ஒரு விலங்கு எப்படி முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுக்கிறதோ, அதில் குறை இருக்காது, பெற்றெடுக்கிறதோ அதே போல எல்லா குழந்தைகளுமே இயற்கையான, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கின்றார்கள். இயற்கை அல்லாஹ் என்ன விதி விதித்தானோ அது எப்படி உருவாக வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி முழு வளர்ச்சி அடைந்த பிறகு எத்தனை காலங்களை எடுத்துக்கொண்டு பிறகு அது எப்படி குழந்தையாக வெளியே வர வேண்டும் என்று அந்த அல்லாவின் நிர்ணயிப்பின்படி இயற்கை விதியின்படி தான் அனைத்து குழந்தைகளும் இஸ்லாமாக முஸ்லீம்களாகத்தான் பிறக்கின்றன. முழுமையான விலங்கை அங்க சேதப்படுத்துவது போல் முழுமையாக இருக்கக்கூடிய அந்த விலங்கை அதோடைய அங்கங்களை சேதப்படுத்தினா அப்படி இருக்கும், காலை எடுக்கிறது, கையை வெட்டுறது, மூஞ்சை சிதைக்கிறது, இந்த மாதிரியான அங்க சேதப்படுத்துவது போல் பெற்றோர்கள் தாம் குழந்தைகளை இயற்கையான மார்க்கத்தை விட்டும் திருப்பி யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இன்னும் உலகத்தில் எத்தனை மதங்கள் என்று இருக்குதோ அப்படியெல்லாம் ஆக்கிவிடுகிறார்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியின் சாராம்சம். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 1359வது ஹதீஸாக இடம்பெற்றது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் வளர்ப்பு முறையை பொறுத்துதான் அவர்களின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை மேற்கண்ட நபிமொழி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மெல்ல தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதன் காரணமாகத்தான் குழந்தை வளர்ப்பிற்கு இஸ்லாம் மிகவும் முக்கியத்துவம் வழங்கி உள்ளது. எதிர்கால சமுதாயம் இன்றைய குழந்தைகள்தான். எதிர்கால சமுதாயம் சிறந்த சமுதாயமாக உருவாக வேண்டும் என்றால் இளம் பிராயத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு நல்லொழுக்கங்கள் போதிக்கப்பட வேண்டும், அழகான முறையில் சொல்லித்தரப்பட வேண்டும். அது அன்பும் அரவணைப்பும் கலந்து தாயிடமிருந்து தான் ஆரம்பமாக வேண்டும். அப்போ தான் அந்த குழந்தை கேட்கும். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வாழ்வாதாரங்களை தேடும் பொறுப்பை ஆண்களுக்கும் பிள்ளைகளை பேணி பாதுகாத்து வளர்க்கும் பொறுப்பை பெண்களுக்கும் வழங்கியுள்ளது. எவ்வளவு பெரிய அறிவுபூர்வமான படைத்த ரப்புல் ஆலமீன் யாருக்கு எந்த பொறுப்பை வழங்க வேண்டும் என்று அழகான முறையில் வழங்கியுள்ளான். ஆனால் இன்று சுதந்திரங்கிற பேரில் அதை மீறி தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய ஒரு காரியத்தினால் நாட்டில் அநியாயங்களும் அக்கிரமங்களும் செய்யக்கூடியவனாக ஆணும் பெண்ணும் மாறுவதற்கு காரணம் இதுதான். முக்கிய காரணம், அடிப்படை காரணம் இதுதாங்கிறத அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதிர்கால சமுதாயம் சிறந்த சமுதாயமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதன் அடிப்படைகளாகும், அடிப்படை காரணமாகும். குழந்தைகளை சிறந்த குழந்தையாக உருவாக்கும் பொறுப்பை அந்த குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்தெடுக்கும் தாயிடம்தான் இஸ்லாம் ஒப்படைத்திருக்கிறது. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே, உங்கள் பொறுப்புக்குட்பட்டவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். மக்கள் மீது ஆட்சி புரியும் தலைவர் அவர்களுக்கு பொறுப்பாளி ஆவார். அவர்களை ஆட்சி புரிந்த விதம் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். ஆண் தன் வீட்டாருக்கு பொறுப்பாளி ஆவான். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவனிடம் விசாரிக்கப்படுவான். பெண் தன் கணவனின் வீட்டிற்கும் அவளது குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி ஆவாள். பெண்களே, நன்றாக காது கொடுத்து கேளுங்கள். பெண் தன் கணவனின் வீட்டிற்கும் அவனது குழந்தைக்கு பொறுப்பாளி ஆவாள் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள். அடிமை தன் எஜமானின் செல்வத்திற்கு பொறுப்பாளி ஆவான். அவன் அதை பாதுகாத்த விதம் குறித்து விசாரிக்கப்படுவான். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே, உங்கள் பொறுப்புக்குட்பட்டவை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இது புகாரில் 2554வது ஹதீஸாக இடம்பெற்றது. ஒரு குழந்தையின் தாய்தான் அவளுடைய நல்லொழுக்கத்திற்கு பொறுப்புதாரி ஆவார். குழந்தைகளுக்கு நல்லதொரு ஆசிரியை தேர்ந்தெடுப்பதும் பெற்றோர்களின் பொறுப்புகளில் உள்ளவைதான். மூமின்களின் லட்சியம் என்னவென்று இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதில் எங்கள் இறைவா, எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்தும் மக்களிலிருந்தும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை தருவாயாக, உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்குவாயாக என்று நல்லடியார்கள் கூறுகின்றார்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 25வது அத்தியாயம் 74வது வசனத்தில் நல் அடியார்களின் தன்மைகளை அல்லாஹ் நமக்கு பட்டியலிட்டு கூறுகிறான். ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் எத்தகைய லட்சியத்தில் வாழ வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.
மற்றவர்கள் நம்முடைய வாழ்வை ஒரு முன்மாதிரியான வாழ்வாக கருதும் அளவிற்கு ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களுடைய பிள்ளைகளும் திகழ வேண்டும் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் முறைகளை பார்த்து இது போன்றல்லவா நாம் நம்முடைய பிள்ளைகளையும் வளர்க்க வேண்டும் என்று மற்றவர்கள் எண்ணும் அளவிற்கு ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய குடும்பத்தை இரையச்சமுடைய குடும்பமாக உருவாக்க வேண்டும் என்பதும், அதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதும் தான் இறைவனின் வழிகாட்டுதல். சிறந்த சமுதாயம்தான் இஸ்லாத்தின் அடிப்படை என்பதற்கு மேற்கண்ட வசனமே தெளிவான ஆதாரமாக நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்து திருமணத்தின் முதல் படி. இதையே இன்னும் எவ்வளவோ லட்சோப லட்சம் ஆண்டுகள் சென்று விட்டன. இன்னும் ஆணும் பெண்ணும் திருமணம்தான் வாழ்க்கையின் முதல் படி என்பதை இன்னும் புரிந்து கொள்ளாதவர்களாக விளையாட்டுத்தனமாகத்தான் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம தெளிவாக மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகளை வளர்த்தெடுக்கும் பொறுப்பை இஸ்லாம் தாயிடம் ஒப்படைத்துள்ளது. ஒரு குழந்தை நல்லொழுக்கம் உள்ள குழந்தையாக உருவாக வேண்டுமென்றால் அந்த குழந்தையின் தாய் நல்லொழுக்கங்களை அறிந்தவளாக என்ன தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு தாய் அதிகம் சினிமா பார்க்கக்கூடியவளாகவும், தர்கா வழிபாடுகள் செய்யக்கூடிய அங்கே போய் வழிபடக்கூடியவளாகவும், பில்லி சூனியம் பேய் பிசாசு என்ற தவறான நம்பிக்கை உடையவளாகவும் இருந்தால் இவள் எப்படி தன்னுடைய குழந்தையை ஒரு நல்லொழுக்கம் உள்ள இறை நம்பிக்கையுள்ள குழந்தையாக உருவாக்குவாள் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சிறந்த சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் குழந்தைகள் நல்லொழுக்கங்கள் உடையவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். குழந்தைகள் நற்சிந்தனையை பெற வேண்டும் என்றால் அந்த குழந்தையின் தாய் அதற்கு தகுதியானவளாக இருக்க வேண்டும். அனைத்து நற்குணங்களையும் அறிந்தவளாக அவள் இருந்தால்தான் அந்த குழந்தைகளுக்கு நற்குணங்களை பற்றி போதிக்க முடியும். இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் திருமணத்தின் போதே நல்ல ஒழுக்கமுள்ள பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். எப்படி? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை கேளுங்கள். 4 நோக்கங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். உலகத்தில் நடக்கிற திருமணங்கள் இருக்க இது 4 நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு நடைபெறுகிறது. என்னென்ன? ஒன்று, அவளது செல்வத்திற்காக சிலர் திருமணம் முடிச்சுக்கிறான். ரெண்டாவது, அவளது குடும்ப பாரம்பரியத்திற்காக ஆசைப்பட்டு அந்த திருமணம் நடக்குது. மூன்றாவது, அவளது அழகிற்காக. சில பெண்கள் அழகு அப்படி இருப்பாங்க. அப்போ அந்த அழகு ஒன்றுமே முக்கியத்துவம் கொடுத்து அந்த திருமணம் நடக்கும். நாலாவதாக ஒன்று நடக்கிறது. அது என்னன்னு கேட்டால் அவளது மார்க்கம் நல்லொழுக்கத்திற்காக.
மார்க்கத்தின் நல்லொழுக்கத்தை அனைத்தையும் கற்றறிந்த நல்லொழுக்கம் உள்ள பெண்ணாக அவள் இருக்கிறாள். அதற்காகவே நான் அவளை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், அதற்காகவே அவளை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் என்ற அடிப்படையிலையும் அந்த திருமணம் நடைபெறுகிறது. ஆக 4 நோக்கங்களுக்காக உலகத்தில் திருமணங்கள் நடைபெறுகிறது. ஆகவே இதான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஆகவே மார்க்கம் நல்லொழுக்கம் உடையவளை மணந்து வெற்றி அடைந்து கொள், அதில் தான் வெற்றி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க? மார்க்கம் அறிந்தவளாக நல்லொழுக்கம் உடையவளாக யார் இருக்கிறார்களோ அவளை மணந்து நீ வெற்றி அடைந்து கொள், அதில் தான் வெற்றி இருக்குங்கிறாங்க. இல்லை என்றால் உன் இரு கரங்களும் மண்ணாகட்டும், அதாவது நீ நாசமாக போன்னு அர்த்தம். ரெண்டு கரங்களில் மண்ணை வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அதில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தக்கூடிய செய்தி புகாரில் 5090வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தெளிவாக மனம் முடிப்பதற்கு பின்னால் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழிமுறைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தருகிறார்கள். அப்போ எனக்கு சொர்க்கம் வேணும், நான் நரகத்துக்கு போகக்கூடாது, என் வாழ்க்கை நல்ல விதமாக அமையணும், என்னென்னமோ பார்க்குறேன். இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அள்ளி விடுறாங்க. ரொம்ப நல்லொழுக்கம் உள்ள முஸ்லீம் ஆக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த அவங்கள கேட்கக்கூடிய துவாக்கள் பதிவுகள் தினமும் வரும். யாரெல்லாம் என்ன அப்படி ஆக்கு, யாரெல்லாம் என்ன இப்படி ஆக்கு, யாரெல்லாம் அதாக்கும் இதாக்கும். எப்படிப்பா அதெல்லாம்? நீ அப்படி வாழ்ந்திருக்கியா? நீ தேர்வு செய்யப்பட்ட மணப்பெண் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களா? நீங்கள் எடுத்த பெற்ற பிள்ளைகளுக்கு அப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா? மார்க்கத்தை பேசிக்க அறிந்து தான் நடந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா என்பதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அதிலெல்லாம் கோட்டை இட்டுட்டு என்ன கேட்கறதுல மட்டும் அழகாக கேட்பாராம், கேளுங்க தப்பு இல்லை, என்ன அதன்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்ளணும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஆக அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம் முழுவதும் பயணிக்கும் செல்வங்களிலே பயனளிக்கும் இவ்வுலக செல்வங்களில் மிகவும் மேலானது நல்ல மனைவியே. எல்லாரும் திருமணம் பண்றோம், எல்லாருக்கும் மனைவி அமைஞ்சிருக்காங்க. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை நல்ல மனைவி என்கிறார்கள்? அதாவது இவ்வுலகம் முழுவதும் பயனளிக்கும் செல்வங்கள் தான். அதுலேயும் குறிப்பாக பயனளிக்கும் மிகப்பெரிய செல்வம் இவ் உலகத்தில் உள்ள செல்வங்களிலேயே மிகவும் மேலானது நல்ல மனைவி. அப்படிப்பட்ட நல்ல மனைவியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மனைவியை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களா என்பதை ஒரு கணம் சுய சுய பரிசோதனை செய்து புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு மாற்றமாக அமைந்தவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வதோடு அவர்களுக்கும் அன்போடு சில நேரம் அவங்களோட உட்கார்ந்து அமர்ந்து அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் சரியாக புரிய வைத்து மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்தீர்கள்னால் அவர்களும் நல்லொழுக்கம் உள்ள மனைவியாக வாழ்வார்கள். அதுக்காக முயற்சி பண்ணுங்க. எப்படிப்பட்ட மனைவியோடு நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அதை சரி பண்ண கொள்வதற்கு உங்கள் கையில் மருந்து அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், அதுக்குரிய ஆற்றலை வழங்கியிருக்கிறான். அதன் மூலமாக முயற்சி செய்து பாருங்கள், முடிவாகும். ஏனோ தானோ என்று நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையை வெறுத்தா மாதிரி வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. சரியா? நம்மளுடைய பிள்ளைகள் அதோடைய எதிர்காலம் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சரியான முறையில் மார்க்கத்தின் வழியில் அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழ்ந்தால்தான் அந்த ஒழுக்கங்கள் தான் பிள்ளைகளுக்கு பாடமாக அமையும். அந்த நல்லொழுக்கம் நம்மிடத்தில் இருந்தால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர முடியும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இதை முஸ்லீமில் 2911வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. உலகத்தில் இருக்கிற பயனளிக்கும் செல்வங்களிலே மிக சிறந்த செல்வம் நல்ல மனைவி தான் நாங்களே அந்த ஹதீஸ். மேலும் சிறந்த சமுதாயம் உருவாவதற்கு முதல் அடிப்படை நல்லொழுக்கம் உள்ள பெண்ணை திருமணம் செய்வது தான் என்பதை மேற்கண்ட நபிமொழிகளிலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்கிறோம். அப்போ திருமணத்தை தேர்வு செய்யும் போது ஏனோ தானோ என்று அம்மா கையை காட்டினாங்க, அப்பா கையை காட்டினாரு, அண்ணன் கையை காட்டினாரு, மாமன் கையை காட்டினா, மச்சான் கையை காட்டினா, நண்பர் கை காட்டினா, இல்லை லவ் இப்படிலாம் சொல்லி நாசமாகி போயிட கூடாது. நம்ம தேர்வு செய்வதில் நம்ம திருமணம் செய்யக்கொள்ளுகிற அந்த பெண்ணுக்கு மார்க்கப்பற்று இருக்குதா, அல்லாஹ்வை அதிகம் நேசிக்கக்கூடியவளாக அவ இருக்கிறாளா, மார்க்கம் அறிந்தவளாக இருக்கிறாளா, அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்லொழுக்கம் பெண்ணாக இருக்குதாங்கிறத முதல் தகுதியாக இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அடுத்து இல்லறமும் இனிய சமுதாயத்திற்கே தான் என்றும் நான் நினைக்க வேண்டும். திருமணம் நம்ம பண்ணுறது என்ன முக்கிய அடிப்படையாக இருக்கிறது இல்லறம் தான். சரியா? அந்த இல்லறத்திற்காக தான் யாரோ பெற்ற பெண்ணை தேடி போய் அழைஞ்சி பார்த்து சேர்த்து வந்து என்ன ஒப்பந்தத்தை அல்லாஹ் அனுமதித்தின் அடிப்படையில், அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன கணவனும் மனைவியாக ஆகிறோம். அதோடைய முக்கிய அம்சம் தாம்பத்தியம் தான். இப்படிப்பட்ட இந்த தாம்பத்தியத்தை முக்கிய குறிக்கோளாக கருத வேண்டியது என்ன?
இனிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது. ஏன்னா அதன் மூலமாகத்தானே நம்மளுடைய சந்ததிகள் பெருகுது. அப்படி பெருகக்கூடிய அந்த சந்ததிகள் சமுதாயமாக மாறும் இல்லையா? அது சிறந்த சமுதாயமாக அமைய வேண்டும் என்ற மிக நீண்ட ஒரு என்ன எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். ஒருவன் திருமணம் செய்து தன்னுடைய உடல் இச்சையை தணிப்பதற்காக தன்னுடைய மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுகிறான். இந்த இணைய இல்லறத்திலும் இனிய சமுதாயம் உருவாவதற்காக அல்லாவிடம் நபி அவர்கள் பிரார்த்திக்க சொல்கிறார்கள். எப்படி? இதோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தம் மனைவியுடன் தாம்பத்திய உறவு கொள்ளும் எண்ணத்தில் செல்லும் போது பிஸ்மில்லா, அல்லாவின் திருப்பெயரால், அல்லாவின் திருப்பெயரால், இறைவா சைத்தானை எங்களை விட்டும் விலகி இருக்க செய், எங்களுக்கு நீ அளிக்க இருக்கின்ற குழந்தை செல்வத்திலிருந்தும் சைத்தானை விலகி இருக்கச் செய் என்று பிரார்த்தித்து விட்டு உறவு கொண்டால் அதன் மூலம் அவ்விருவருக்கும் குழந்தை வழங்கப்படுமானால் அக்குழந்தைக்கு சைத்தானின் தீங்கு விளைவிப்பதில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 141வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதையும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். எங்களுக்கு நீ அளிக்கின்ற குழந்தை செல்வத்திலிருந்தும் சைத்தானை விலகி இருக்க செய் என்ற பிரார்த்தனையின் முக்கிய அடிப்படையே நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நல்லொழுக்கம் உள்ள சந்ததிகளாக உருவாக வேண்டும் என்பதுதான். இஸ்லாம் நல்லொழுக்கம் உள்ள சமுதாயத்தை கட்டமைப்பதற்கு எத்தகைய முக்கியத்துவத்தை வழங்கி உள்ளது என்பதற்கு இவ்வளவு நேரம் நம்ம சொல்லி காட்டின அனைத்து நபி வழியும் மிக சிறந்த தெளிவாக அறிவிக்கக்கூடிய செய்தியாக, மிக சிறந்த முன் உதாரணமாக நமக்கு அமைந்திருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கை திறம்பட அமைய வேண்டும். அதற்கு கணவனாகிய ஆண்மகனும் மனைவியாகிய பெண்மணியும் ரெண்டு பேரும் ரெண்டு கண்களாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் மீது அன்பு செலுத்தி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சகித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை, நம்மளுடைய சமுதாயம் நல்ல சமுதாயமாக நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, நமது இருவரின் சிறந்த வாழ்க்கையின் மூலமாக நம்மளால் அல்லாஹ் உருவாக்க நினைக்கின்ற அந்த சமுதாயம், நம்மளுடைய பிள்ளைகள் சிறந்த பிள்ளைகளாக, மிகச்சிறந்த பிள்ளைகளாக, நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர வேண்டும் அப்படி வளர்ந்தால்தான் அது நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கும் நல்லது, நாளை நம் மரணித்த பிறகும் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கும் நல்லது என்ற தொலைதூர நோக்கோட சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற பணிவோடு உங்களிடம் கேட்டுக்கொண்டு, இதனுடைய இன்னொரு பாகமாக அடுத்த காணொலியில் இதோடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்துள்ள அனைத்து குழுமங்களிலும் என்ன கொண்டு சேருங்க. நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரா.